இன்றைக்கி சம்பா அரிசியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பொடி பண்ணி வச்சுருந்தது. இந்த அரிசியில் வந்து நான் இன்றைக்கி புட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பொடி பண்ணது நான் வீடியோ எடுக்கலை, அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த அரிசியை வந்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு, சம்பா அரிசி. இப்போ வந்து இதை வந்து தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை இந்த புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் தெளிக்கணும். தெளித்து தெளித்து தான் நம்ம இந்த மாதிரி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அது பிடிக்கணும், நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அந்த மாதிரி உருட்டிக்கணும். எப்போவுமே தண்ணி தெளித்து அப்படியே வச்சிடக்கூடாது, எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் எடுத்து போடுறேன். இப்போ அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த புட்டுங்குடத்தில் வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த ஜீரகம் போடும்போது அது ஃப்ளேவர் அதில் கிடைக்கும், அதுக்காக தான் இந்த ஜீரகம் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம், என்கிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லை, அதனால தட்டி போடலாம். அதையும் தட்டி போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் இந்த புட்டு சாப்பிடும்போது. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த புட்டுங்குடத்தில் தான் செய்கிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி குழா புட்டு சொல்லுவோம்ல, அதில் தான் இன்றைக்கி செய்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இந்த பிசைஞ்சு வச்சுக்கிற மாவை போட்டுக்கலாம். திருப்பி கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. திருப்பி மாவை போட்டுக்கோங்க. திருப்பி இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்துட்டு திருவுறது உடஞ்சி போயிடுச்சு. அது கையில் இந்த மாதிரி இதில் திருவுனேன், அது நல்லா திருவும். அது இது வருமா குச்சி குச்சி இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு நம்ம அதில் வச்சிடலாம். பாருங்க, இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை மூடி போடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வந்துட்டு இது மேலே வந்துட்டு அப்படியே ஆவி வரும். ஆவி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆவி வரணும். பாருங்கள், நல்லா ஆவி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா தக்க தக்கன்னு வருது பாருங்கள் ஆவி. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இது வச்சோம். இப்போ ரெண்டாவது ஆவி நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
சர்க்கரையை போட்டு நல்லா சர்க்கரையை போட்டு, எப்போவுமே கடலைக்கறி வைப்போம். கடலைக்கறி இன்றைக்கி வைக்கல. இது மாதிரி தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து அப்படியே பிசைஞ்சு இந்த வாழைப்பழத்தை பிசைஞ்சுக்கணும்.
ഞാനില്ല.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங்.